ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா prawn biryani தான். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டு அது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதோட ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரியட்டும். மூணு க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் மூணு ஆனியன், மீடியம் சைஸ் ஆனியன் தான், அதை வந்து ஃபைனாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி அந்தளவு போதும், ரொம்ப போட்டிங்கன்னா புளிக்கும், அதனால் மூணு தக்காளியே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நான் கேஷ்யூ சேர்த்து அரைக்கிறேன். அது அப்படி அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் கூட கிடைக்கும். இப்போ வந்து கார்லிக்கு, ஜிஞ்சர், கேஷ்யூ மூணையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதை வந்து அதை கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் அதோட மின்ட் லீவ்ஸு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரானையும் சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்கிறது ஒரு ஹாஃப் கேஜி ப்ரான். அது சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வ வதக்கி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் பிரியாணி பவுடரும் சேர்த்துக்கிறேன். பிரியாணி பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கப் கேர்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் ரைஸுக்கு one is to three by four, அதாவது ஒன்றே முக்கால் கப்பு வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்தோடனே எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டான பிரியாணி ரெடி ஆயிடும். இதுக்கு மேலே நீங்கள் வேணால் கொரியாண்டர் லீவ்ஸும் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்களேன், நல்லா உதிரி உதிரியாக. இது நான் நார்மல் ரைஸில் தான் செஞ்சேன், பிரியாணி ரைஸில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.